முடிவு நாள் நெருங்குகிறது. அதெல்லாம் பாப்பான். இவர் சவுதி கேசுறார், இங்க பள்ளிக்கு வரார் இல்ல, இஷாக்கு பாங்கு சொல்லி சவுதி கேசிட்டு இருக்கிறார். என்ன இது கவலையா? இது பலஸ்தீன் அவன் அழியணும், இவன் அழியணும், யூதன் அழியணும். இவருக்கு ரெண்டரைக்கா தொழுது அல்லாஹ் கிட்ட அந்த மக்களுக்கு துவா கேட்க வக்கில்ல. ஒரு நோன்பு, ஒரு வியாழன், ஒரு திங்கள், ஒரு நோம்பு பிடிச்சி யார் சொல்லலாம் அந்த மக்களுக்கு துவா கேட்ட? நீங்க இருப்பீங்க கேட்டவங்க. தான் திருந்துறதுக்கு தயார் இல்ல, சவுதி மன்னன் அழியணும். தான் திருந்துறதுக்கு தயார் இல்ல, இஸ்ரேல் அழியணும். இதெல்லாம் பகல் கனவுகள். அல்லாஹ்வுக்கு தெரியும் என்ன செய்யணும் என்று. நம்முடைய சமூகத்தில் முதலாவது ஆண்கள் பெண்கள் நூத்துக்கு நூறு தொழுகையாளியாக மாறணும். அப்பதான் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய உதவி இறங்கும் சகோதரர்களே. அப்பதான் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய உதவி இறங்கும். தீன்தாரியாக மாறணும், ஹராத்தை விட்டு தூரமாகணும். பெண்கள் வந்திருக்கிறாங்க. பெண்கள் என்பது இந்த உலகத்துல கம்யூனிட்டியை உருவாக்கியவர்களே பெண்கள் தான். இமாம் புகாரியை உருவாக்கியது பெண் தாய். இமாம்